This is my sweet lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம், என்னோடய night routine video தான் உங்களோட ஷேர் பண்ணலான் இருக்கேன். ஆல்ரெடி வந்து நான் வீடியோ போட்டிருந்தேன், அதோட கண்டினியூஷன் வீடியோ தான் இது. நான் அதுக்கப்புறம் என்னென்ன வேலைகள் செஞ்சேன் அப்படிங்கிறத தான் உங்களோட ஷேர் பண்ணலான் இருக்கேன். ரொம்ப நாளாக வந்து துணி மடிக்காமே இருந்துச்சு, அதனால சரின்ட்டு மடிக்கலான்னு சொல்லிட்டு தான் மடிச்சுக்கிட்டு இருந்தேன். பாத்திரமும் சரி, அதேமாரி துணியும் சரி, எப்படி தான் சேருதுன்னே தெரியல. பசங்க வேறு களைச்சி களைச்சி விட்டுறாங்க, அதனாலே வந்து நம்ம மடித்து மடித்து வைக்க வேண்டியதாக இருக்குது. லாஸ்ட்டாக நேற்று தான் துவைச்சிருந்தேன் துணியை, அதை தான் வந்து மடிச்சுக்கிட்டு இருக்கேன். நான் என்றைக்குமே வந்து வேலை பார்க்குறதுக்கு அலுப்புப்படவே மாட்டேன். ஏன்னா அப்பப்போ உள்ள வேலையை கடகடன்னு முடிச்சிடணும், அதேமாரி வந்து நீட்டாக வீட்டை வந்து க்ளீனாக வச்சுக்கணும் அப்படின்ட்டு நினப்பேன். பட் ஆனால் வந்து எனக்கு ஆப்போசிட்டே என் பசங்க, நான் வேலை செஞ்சு வச்சு நீட்டாக அடுக்கி வச்சுருந்தேன் அப்படின்னா அதை வந்து களைச்சி விட்றது தான் இவங்களோட வேலை. பார்த்திங்கன்னா வேலையை வந்து அதிகப்படுத்தி விட்டுருவாங்க. ஏற்கனவே வீட்டில் அதிகமாக இருக்கும் வேலை, இவங்க வந்து இன்னும் கொஞ்சம் வேலையை வந்து அதிகப்படுத்தி விட்டுருவாங்க. நான் என்றைக்குமே வந்து வேலை செய்கிறதுக்குலாம் அலுப்புப்பட மாட்டேன். கடகடன்னு எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டோம்னா அதுக்கப்புறம் ஃப்ரீயாக உட்காந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஒவ்வொரு வேலையை செய்ய ஸ்டார்ட் பண்ணுவேன். அதேமாரி தான் ஃபினிஷும் பண்ணுவேன். அன்றைக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு 1 வீக்காக வந்து உடம்பு முடியலங்கிறனால இவ்வளோ வேலை பெண்டிங் ஆகிடுச்சி. நமக்கு உடம்பு முடியலனாலே வந்து வீடு வந்து 2 மடங்காக வேலை வச்சிரும், அப்படி தான் இருந்துச்சு. அதனால் சரின்னு தான் ஒவ்வொரு வேலையாக ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் பொறுமையாக செஞ்சுக்கிட்டு இருந்தேன். பார்த்திங்கன்னா மாட்டுப்பால் தான் வந்து வாங்கியிருந்தேன். அந்த மாட்டுப்பாலை வந்து காய்ச்சறதுக்காக வச்சுருந்தேன். அதில் பார்த்திங்கன்னா முடி இருந்துச்சு, அதை பார்க்கவே இல்லை. வடிகட்டி தான் எப்பொழுதும் ஊற்றுவேன். இந்த வாட்டி வந்து அப்படியே ஊற்றிட்டேன். முடி இருந்துச்சு, மறுபடியும் வந்து வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் பால் காய்ச்ச ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பாத்திரம் வந்து ஆல்ரெடி விளக்கியிருந்தேன். பார்த்திங்கன்னா மாவு அரைச்சிருந்தேன்னா பாத்திரம் வந்து இன்னும் கொஞ்சம் சேர்ந்துருச்சு. அது எப்படி தான்னு தெரியல, நமக்கு வேலை வைக்கணுங்கிறதுக்காகவே வந்து பாத்திரம் சேருதா என்னன்னு தெரியல. பார்த்திங்கன்னா பாத்திரம் பார்த்திங்கன்னா அவ்வளோ இது சேர்ந்துரும். அதேமாரி தான் துணியும் அதிகமாக சேர்ந்துரும். இது ரெண்டையும் தான் பாடுபட்டு வேலை செய்கிற மாதிரி இருக்கும். பட் எனக்கு வந்து பாத்திரம் விளக்குறது ரொம்ப பிடிக்கும். கட கட கடன்னு விளக்கிடுவேன். எவ்வளோ பாத்திரமாக இருந்தாலும் சீக்கிரமாக விளக்கி முடிச்சிடுவேன். பாத்திரம் விளக்குறதுல எனக்கு அலுப்பு இருக்காது, கட கடன்னு செஞ்சிருவேன். ஆனால் உடம்பு முடியாத டைமில் தான் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மற்றபடி வந்து பாத்திரம் விளக்குறது எனக்கு ஈஸியான வேலை தான், கடகடன்னு செஞ்சு முடிச்சிடுவேன்.
நானே வந்து அதிக பாத்திரம் யூஸ் பண்ணுவேன். பார்த்திங்கன்னா பையன், குட்டி பையன் என்ன பண்ணுவான், அதில் வந்து பாத்திரத்தை எடுத்துகிட்டு போய் நடு ஹாலில் போட்டுட்டு அதில் உச்சா பெஞ்சு வைக்கிறது, எதேதோ எடுத்து கொட்டி வைக்கிறது, இதேமாரி வந்து அவனும் இன்னும் கொஞ்சம் பாத்திரத்தை சேர்த்து விட்டுருவான். அதனாலே வந்து பாத்திரம் அதிகமாக சேரும். எப்போயாவது அந்த சிங்கை வந்து ஃப்ரீயாக வைப்போம், சரி பாத்திரம் இல்லாமல் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தா கூட முடியாது போல். எனி டைம் நான் ஒரு சொம்பாவது அந்த சிங்குக்குள்ளே இருக்கும்ன்ட்டு வரம் வாங்கியிருக்கானான்னு தெரில. சிங்க்கு பார்த்திங்கன்னா எனி டைம் அதில் பாத்திரம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நானும் விளக்கி விளக்கி வேலை செய்யும் போதெல்லாம் விளக்கி வச்சுருவேன். அதேமாரி சமையல் செஞ்சு முடித்ததுக்கப்புறமும் வந்து பாத்திரத்தை விளக்கி வச்சுட்டு தான் அந்தாண்ட வருவேன். பட் இருந்தாலும் அதில் வந்து 4-5 பாத்திரமாவது இருந்துருது. பையன் வந்து எடுத்து விளக்குற ஜாமான்லாம் எடுத்து மறுபடியும் சிங்கில் எடுத்து போட்டுருவான். இப்படி தான் இருக்கும். பார்த்திங்கன்னா பாலும் பொங்கிடுச்சு. பால் பொங்குனதில் பாதியை வந்து எடுத்து பசங்களுக்கு வச்சுட்டு மீதியில் வந்து காஃபி போட்டுடலான்னு சொல்லி தான் அன்றைக்கி போட்டிருந்தேன். நான் எப்பொழுதுமே வந்து காஃபி பொங்கும் போதே வந்து அதிலே வந்து காஃபி தூளை போட்டு கலந்துருவேன். அன்றைக்கி நைட்டு ரொட்டீன், நைட்டு சாப்பாடு அப்படின்னு பார்த்திங்கன்னா உப்புமா, அதாவது அரிசி உப்புமா தான் செய்யலாம் அப்படின்ட்டு இருந்தேன். உப்புமானாலே எல்லாருக்கும் பிடிக்காது. அதுவும் அரிசி உப்புமா இங்கே எல்லோரும் சாப்பிட மாட்டாங்க. பட் இருந்தாலும் செஞ்சுருந்தேன். பட் விரும்பி சாப்பிட்ருந்தாங்க, நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டு. நான் அதுக்கு என்னென்ன எடுத்திருந்தேன்னா, ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, அதுமாரி கடலப்பருப்பு போட்டு நல்லா தாளித்து எடுத்துக்கிட்டேன். தாளித்து எடுத்ததுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கிட்டேன். நிறையா கருவேப்பிலை போடலாம், கருவேப்பிலை உடம்புக்கு நல்லது. அதுக்கப்புறம் அதையும் போட்டுட்டு அப்புறம் வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி அதையும் போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கோங்க. நான் வந்து வதக்கிறதுக்கு தேவையான உப்பு வந்து போட்டுக்கிட்டேன். போட்டுக்கிட்டு நல்லா வதக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வதக்க சேர்த்ததுக்கப்புறம் எப்பொழுதுமே வந்து அரிசி உப்புமாவுக்கு அப்படின்னா 1க்கு 3ங்கிற ரேஷியோவில் வந்து தண்ணி வச்சிங்க அப்படின்னா நல்லா உதிரி உதிரியாகவும் இருக்கும். அதேமாரி நல்லா வெந்தும் வந்திருக்கும். அன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் 2 கிளாஸ் அரிசி போட்டிருந்தேன். 2க்கு 6ங்கிற தண்ணி வந்து நான் ஊற்றிருந்தேன். பார்த்திங்கன்னா சாஃப்டாக இருந்துச்சு, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எனக்கு இந்த அரிசி உப்புமாலே வந்து அடியில் காந்தல் தான் ரொம்ப பிடிக்கும். அதை தான் நான் விரும்பி சாப்பிடுவேன். அதேமாரி வந்து 6 கிளாஸ் தண்ணி விட்டுட்டு அப்புறம் ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் அரிசியை எடுத்து போட்டுக்கிட்டேன். அரிசியை வந்து வறுத்துட்டும் போடலாம், இல்லை அப்படியே போடலாம். நீங்கள் அப்படியே போட்டாலும் நல்லா தான் இருக்கும். இது வந்து பச்சரிசிலே வந்து நுணுக்கி வச்சுருந்த அரிசி, அதை தான் அன்றைக்கி போட்டிருந்தேன். அரிசி அரைக்கும் போது வந்து இதுமாரி நுணுங்கலாக கிடைக்கும், அதுதான் இன்றைக்கி போட்டிருக்கேன். அரிசி உப்புமா இன்றைக்கி டேஸ்ட்டாக இருந்துச்சு. எங்கள் ஹஸ்பண்ட் வந்து அரிசி உப்புமா பிடிக்காது, இப்படி அன்றைக்கி வந்து நல்லா சாப்பிட்டாங்க. அப்புறம் தேவையான அளவு உப்பு, அந்த உப்புமாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு லிட்டை போட்டு மூடி கிட்டத்தட்ட ஒரு 5-6 விசிலு கிட்ட போட்டு எடுத்துக்கிட்டேன். பார்த்திங்கன்னா வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நாழி கழிச்சு தான் வந்து விசிலை ஓப்பன் பண்ணி பார்த்தேன். விசில் அடங்கவே இல்லை. மறுபடியும் வச்சுட்டு மறுபடியும் ஓப்பன் பண்ணி பார்த்தேன், நல்லா அடங்கி இருந்துச்சு. அப்புறம் எடுத்துட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா சூப்பராக வந்துச்சு. அதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து நான் தேங்காய் சட்னி தான் வச்சுருந்தேன். உப்புமாவுக்கு எப்போதுமே சைட் டிஷ் தேங்காய் சட்னி வச்சிங்க அப்படின்னா டேஸ்ட்டு வந்து வேறு லெவலாக இருக்கும். அன்றைக்கும் அப்படி தான் வச்சுருந்தேன். நீங்களாம் அரிசி உப்புமா செய்வீங்களா அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அரிசி உப்புமா வந்து ரவா உப்புமாவோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லாஸ்ட்டாக தேங்காய் பூவையும் போட்டு நல்லா கிளறி எடுத்துக்கிட்டேன். நான் தேங்காய் சட்னி வச்சு நல்லா அன்றைக்கி சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கவுண்டர் டாப்பு அப்புறம் பாத்திரம் எல்லாமே இருந்துச்சு. எல்லாத்தையும் போட்டு விளக்கிட்டு அன்றைக்கி டே வந்து சூப்பராக போணுச்சு. இன்றைக்கி இந்த வீடியோ தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷனே கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.